இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. King 24x7 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்றைய தினத்துல தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. அந்த புத்தாண்டுல 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலன் தான் உங்களிடத்துல சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது சோபகிருது வருடம் முடிந்து மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 13ஆம் நாள் இரவு சுமார் 9:05 மணி அளவுல இந்த புத்தாண்டானது பிறக்க போகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல கோச்சாரத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பாத்துக்கலாம். லக்னமானது விருச்சகத்தில் விழுது, கும்பத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, மீனத்தில் புதன் ராகு மற்றும் சுக்கிரன், மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது புது வருடம் பிறக்குது, கன்னியில் கேது. இதுதான் கிரக நிலவரம். இந்த வருடத்துல ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கு. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் சனியின் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி இந்த தமிழ் வருடம் பிறந்த உடனேயே வருது. மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பெயர்ச்சியானது இந்த தமிழ் வருடத்தின் இறுதியில, அதாவது 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழப்போறது. இந்த பெயர்ச்சி பலன்கள் பொதுவாக எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னா, வருட பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லும் பொழுது ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய கிரகங்களை வைத்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு, கேது, சனி மற்றும் குரு இவர்களின் அமர்வு, பார்வை, இதை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலனை இப்போது பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புது வருடம் எப்படி அமைய போறது? ராசிக்கு 7இல் குரு அமர்ந்து அவருடைய பார்வையை 11ஆம் பாவகம், ராசி 3ஆம் பாவகம் இதுல பதிக்க போறார். ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி அமர்ந்து 6, 10 மற்றும் ராசியை பார்வையிட போறார்.
உங்களுடைய ராசிக்கு 5இல் ராகு, 11இல் கேது, இந்த அமைப்புல கிரகங்கள் இருக்கு. இது உங்களுக்கு எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம், நான்குல சனி இருந்தா. இது என்ன பாதிப்பை தரும்னா உடல்நிலையில பாதிப்பு தரும். அப்பப்ப வந்து நோய்வாய்ப்பட்டு உட்கார்றது, இல்ல காரணமே இல்லைன்னா ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றது. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எப்போதும் சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க, எப்பவும் செய்யக்கூடிய வேலை தான். ஆனா இப்ப இன்னும் கொஞ்ச நாளா அந்த வேலை செஞ்சா கூட ரொம்ப டயர்டாயிடுறது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இல்ல தாய் வழியில சில மனசங்கடங்கள், தாயின் ஆரோக்கியத்துல சில சங்கடங்கள், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய சனி பகவான் இந்த அமைப்புல இருக்கு. இதையெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு எதுனா குரு. ஏன்னா ராசியை குரு பார்க்கிறார். குரு மாத்திரம் ராசியை பார்க்கல, சனியும் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். அப்ப விருச்சிக ராசி அன்பர்கள் எதை செய்தாலும் நிதானமாக செய்யணும். ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படணும். தர்ம வழியில போகணும். நமக்கு சீக்கிரமா வேலையாகணும்னு குறுக்கு வழியில போகக்கூடாது. உயர்வு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு, ஆனா அது நேர் வழியில் சென்றால் நல்ல உயர்வாக இருக்கும். இதுதான் வந்து விருச்சிக ராசி என்பர்கள் மனதுல வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கு. உங்களுடைய வேலையில உழைப்பை அதிகம் போடணும். இது வரைக்கும் உழைப்பு மாத்திரம்தான் இருக்கு, அதனால எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறத மாற்றி அமைக்க போறது இந்த குருவின் பார்வை. இந்த குருவின் பார்வை அப்படிங்கிறது இவ்வளவு நாளா நீங்க போட்ட உழைப்புக்கு ஏற்ற பலனை ஈட்டு தரப்போகுது. ஒரு பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு, புகழ் எடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து குருவினால் உங்களுக்கு அனுகிரகமாக போகுது. உங்களுடைய புத்திசாலித்தனம் மேலோங்கி இருக்கும். சில இடங்கள்ல நீங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனையினால ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும். அதனாலே நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து சில விஷயங்கள்லாம் கேட்டுட்டு போவாங்க, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு. இந்த மாதிரியான அனுகூலங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகிறது. இது கேதுவினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலம். வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களாகட்டும், வேலையில இருக்கக்கூடிய மேலதிகாரிகளாகட்டும் உங்களை அனுசரித்து போக போறாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையை கண்டு உங்களுக்கு அந்த கேற்ற வேலையையும் பொறுப்பையும் கொடுக்க போறாங்க. அதனால உங்களுடைய திறமைகள் வெளிவந்து நீங்க யார் அப்படின்னு காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும்னா ஆரோக்கிய விஷயத்துல மட்டும். அதே மாதிரி இந்த கோர்ட் கேஸ், வழக்குகள் இதெல்லாம் போயிட்டு இருக்குன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். கொஞ்சம் உடனே டக்கு டக்குன்னு முடியாம கொஞ்சம் தாமதப்படுத்தி அதன் பிறகு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறது.
இந்த வருடத்துல நீங்க யாரை வழிபட வேண்டும்னா ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். சனிக்கிழமைகள்ல குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். அவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஆரோக்கிய பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே நல்லெண்ணெய் தீபம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். யார் அந்த தீபத்தை ஏத்தி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும். அதனால ஆஞ்சநேயர் முன்னாடி போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து சுலபமாக வெளியில வந்துடலாம். அதே மாதிரி ஆதித்ய ஹிருதய பாராயணம், இது மிக மிக ஒரு பவர்ஃபுல்லான ஸ்லோகம். இது நம்முடைய ஆத்ம பலம், உடல் பலம் இரண்டையுமே அதிகரிக்கக்கூடிய ஸ்லோகம். இது சொல்ல வரல அப்படின்னாலும் கேளுங்க, ஒலிக்க விடுங்க. நித்தம் அது உங்க காதுல ஒலிக்கட்டும். குறிப்பா இது காலை வேளையில சூரியோதய நேரத்துல போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஸ்லோகத்தை அந்த நேரத்துல கேட்டுட்டே வாங்க. இது உங்களுடைய தடங்கல்களையும், மனத்தடங்களாக இருக்கட்டும், செயல்கள்ல தடங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் போக்கக்கூடிய சக்தி உண்டு. மொத்தத்துல இந்த வருடத்துல நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல உயர்வை காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.
ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.